ஒரு ஆள் தான் உள்ளே போகணும். நான் பார்த்தீங்கன்னா போர்வையும் தலைகாணியெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் கேன்டீன் பக்கத்தில் போய் உட்காருவோம். தார்பை மட்டும் மடித்து மேலே தூக்கி கட்டிட்டேன். இப்போ தான் பில்லு வந்திருக்கு. மாப்பிள்ளை உள்ளே போக போகிறான். நம்ம கூட ஏற்றின வண்டிங்கெல்லாம் இப்போ தான் வந்து நிற்கிது. நம்ம நான் நேற்று சாயந்தரமே நாலஞ்சு மணிக்கெலாம் வந்துட்டோம். இவங்க இப்போ தான் வந்து நிற்கிறாங்க. சரி விடு மாப்பிள்ள, பார்த்துட்டு கூப்பிடு. ஏன்னா உள்ளே வந்து போகக்கூடாது, ஒரு ஆள் தான் போகணுமா. ஓ ஐயோ ஐயோ, சரி பார்த்து விடு. சரி வாங்க, நம்ம போயிட்டு அங்கே கட்டலெலாம் போட்டு வச்சுருக்குறாங்க. அந்த கட்டலில் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டுக்கலாம், உக்காந்துக்கலாம். ஒரு டிரைவர் பார்த்தீங்கன்னா கட்டில் வந்து ஒரு நாலஞ்சு கட்டில் எடுத்துகிட்டு வந்து ஒரு கொட்டாய் போல் அதே ரெடி பண்ணி உள்ளே ஒரு க கட்டில் போட்டு படுத்துட்டு இருக்காரு. குளிர் சரியான குளிருங்க. இப்போ எவ்வளோ நேரம்னா காலையில் எட்டு மணி ஆகுது. எட்டு மணி ஆகும் ஆனது போல் தெரியுதா பாருங்கள். எட்டு மணி ஆனது போல் தெரியல. நான் அந்தளவுக்கு பனிமூட்டம். சரி போய் உட்கார, அங்கே இருக்கு பாருங்க கேன்டீன். சரிங்க, கட்டிலுக்கு வந்தாச்சு. கொட்டாய் பார்த்தீங்களா எப்படி போட்டிருக்காருன்னு. சரி கட்டிலில் படுப்போம். காலையில் பத்து மணி ஆயிடுச்சு. பசி வேறு எடுத்துக்கிச்சு. கேன்டீனில் வந்து ஆலு பரோட்டா சொல்லியிருக்கேன். ஒரு பிளேட் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணுவோம். பசி வேறு ஒரு பக்கம் எடுத்துக்கிச்சுங்க. எதை நம்ம சொன்ன ஆலு பரோட்டா வந்துருச்சு. தயிரோட தான் சாப்பிட்ணும். தயிர் ஊறுகாய். பெட்ஷீட் விற்கிறவனாட்டம் ஆகி போச்சு பொழப்பு. இந்த பார்க்கிங்லேருந்து அந்த பார்க்கிங் நடந்து போயிட்டுருக்கேன். போர்வை எடுத்துக்கிட்டு வண்டி லோடு இறக்கிட்டு வந்துருச்சு. போவோம். ஐயோ புகை பறக்கவே வந்து தூசி வேற ஒரு பக்கம். லோடு இறக்கிட்டு அந்த அடுத்த பார்க்கிங் வந்தாச்சு. இந்த டயர் பார்த்தீங்கன்னா போகிற வரைக்கும் தாங்காது எப்படியும். ஏன்னா ஒரு லேயரு, ரெண்டு லேயரு, மூணாவது லேயர் உருவி நாலாவது லேயர் தேய ஆரம்பிச்சிருச்சு. நாலாவது லேயர் வந்துருச்சு. பார்க்கலாம், டோர் போடுவோம். அடுத்த லோடு ஏற்றுறதுக்காக நம்ம கிளம்பியாச்சுங்க. இப்போ அந்த லோடு ஏ இறக்கிட்டு அந்த கம்பெனியில் அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்கு? இங்கேருந்து ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் இருக்குமா? அறுபது எழுபது கிலோமீட்டர் நம்ம போயிட்டு அங்கே போய் லோடு ஏற்றணுங்க. போவோம். தமிழ்நாட்டுக்கு தான் லோடு ஏற்றுவோம். எந்த ஊருக்குன்னு சொல்லி தெரியல. நம்ம ஸ்பாட்டுக்கு போனால் தான் எந்த ஊருக்குன்னு சொல்லி நமக்கு தெரியும். போவோம், போயிட்டு ஏற்றிக்கிட்டு இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம அங்கிருந்து வந்தது லோடு ஏற்றுனதுலேருந்து கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளில் நம்ம லோடு இறக்கிட்டோம். இப்போ நாலாவது நாள் நம்ம லோடு ஏற்றிட்டு கிளம்பிடுவோம். ஏன் மாப்பிள்ள, நாலாவது நாள் லோடு ஏற்றிட்டு கிளம்பிடுவோங்க. சரி, நம்ம இந்த பயணத்தை போன இப்போ வந்த ட்ரிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போ போகக்கூடிய ட்ரிப்பு நம்ம அழகாக நம்ம பயணத்தை தொடர வேண்டியது தான். சரி வாங்க, அப்படியே போய்கிட்டே இருக்கலாம்.
மாடு வேறு குறுக்கா போய்கிட்டு இருக்குது. வண்டி வந்துருச்சு. பா இழு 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 இழு. ரோடு வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. மாடு ஹார்ன் அடித்தா கூட ஒதுங்குறது கூட கிடையாது. வாட்டர் சர்வீஸ் பண்ணணும் வண்டிக்கு. என்ன ஹோட்டலில் யாருமே காணோம், அம்போன் இருக்கு. வாட்டர் சர்வீஸ் மட்டும் இருக்குது. விட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். என்ன காருக்காரனே வாட்டர் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு அவனுக்கு ஒருவேளை செல்ஃப் சர்வீஸா?
தெரியல, அவன்கிட்ட கேளு.
ஆ
லேட் ஆகுமா என்ன ஆகுதுன்னு.
ஆ
லேட் ஆகிற மாதிரி தான் அங்கே போய் பண்ணிக்கலாம் போகிற வழியில.
சரி ரைட், கேட்டு வரேன். வாட்டர் சர்வீஸ் பண்ணுறாங்களாம். அந்த கார் வாட்டர் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் ஈரம் இருந்தால் கூட அப்படியே சுற்றிக்கிட்டு நின்றுக்குது அப்படியே வண்டி. வரலாம் வரலாம் வரலாம். அப்படியே நிப்பாட்டு. கார் எடுத்தது சொல்லிட்டு ஓட்டுக்குவ. உக்காந்துச்சா? டப்பாவே சேத்துல பூரா அழுக்காயிட்டுக்குது மாப்பிள்ள. அட்ஜஸ்ட் பண்ணி இழு. திருப்பு. மூஞ்செல்லாம் உழுது. ஆ ம் கரெக்டாக வேலை செய்யுதப்பா.
இழுக்க முடியாதா? விட்டு சூரிய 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 போ.
ஒரு கால் கேன் ஓடிட்டுருக்கோம். இது நல்லா மாட்டுற மாதிரி ஒரு ஒரு பிளேட் ஒன்று கட் பண்ணி இங்கே வச்சிடணும் மாப்பிள்ள. அழகாக தூக்கி மேலே வச்சிடுற மாதிரி.
எங்கடா
என்ன மாப்பிள்ள நீயே வாட்டர் சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
எங்கடா அவன் ப்ரெஷர் வரல ப்ரெஷர் வரலன்ட்டு போய் ரெடி.
பண்ணுங்கிறான். தண்ணி பாட்டு கீழே போகுது.
சரி, அதான் எடுத்து ஒரு பக்கமாக வந்து பிடிச்சிட்டியா?
ஆ
அவ்வளோதான் விடு. பாரு அந்த டிஸ்கில் பாரு சேருக்குது பாரு, எப்படி
ப்ரெஷர் பத்தாத மாப்பிள்ள அது.
அந்த மண்ணு தள்ளுறதுக்கு பத்தாது. உள்ள தொட்டிக்குள்ள உள்ள தொட்டிக்குள்ள இருக்கிற தள்ளுறதுக்கு பத்தாது இந்த ப்ரெஷரு.
ஆ ஆ கம்மியாக தான் வருது ப்ரெஷர்.
பண்ணு பண்ணு பண்ணு. குளிச்சு முடிச்சாச்சு. பாத்திரமும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுட்டேன். வாட்டர் சர்வீஸ் முடிஞ்சிச்சு. இப்போ கிளம்ப வேண்டியது தான் லோடு ஏற்றுறதுக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா வண்டியிலேருந்து இறங்கும் போது என்ன ஆகி போச்சு, அந்த டோருக்கு அடியில் இருக்கக்கூடிய கம்பி என்ன போச்சு, காலில் தாங்கிருச்சு. இல்லை சரியான அடி ஆயிடுச்சுங்க. இங்கே பார்த்தீங்களா, சரியான அடி. அப்படியே இந்த இடம்லாம் வீங்கிருச்சுங்க. நேற்று அப்படியே வண்டி ஓட்டும்போது ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு. அப்போ சரியான காலை அப்படியே பயங்கரமாக வலிக்குது. அப்பா அப்படியே ஜூ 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 ஜூன்னு அப்படியே சரியான வலி, மண்டை அப்படியே இது வரைக்கும் அப்படியே சீயன்னு ஏறிச்சு அப்படியே வலி. இந்த டோரில் படி மாதிரி ஒன்று சின்னசாக வச்சுருக்காங்களே, அதுதான் லைட்டாக தாங்கிச்சு. அப்படியே சரியான அடி விழுந்துருச்சுங்க. பாருங்களேன், இந்த இடம்லாம் அப்படியே வீங்கிருச்சுங்க. எப்பயும் உஷாராக தான் இறங்குவேன், இன்னைக்கு தாங்கிருச்சு. இந்த இடம்லாம் வீங்கிருச்சு. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போல் நிறைய அடி நமக்கு விழுந்திருக்கு, அதெல்லாம் சகஜம்தான். குஜராத்தில் தென்னஞ்செடி பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக தோட்டம் இருக்குது. தென்னஞ்செடி, மாகாய் செடி, நமக்கு என்ன செடி வேணுமோ எல்லா விவசாயமும் பண்ணுறாங்க. பேரிச்சை பழம் செடி பாருங்க, அங்கே தென்னந்தோப்பு, இது மாங்காய் தோப்பு. நல்லா அழகாக இந்த மான்வி இந்த பக்கம்லாம் சூப்பரா முன்றா அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா அழகாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது போல் கொஞ்சம் வழி விட்டிங்கன்னா போயிடுவோம். நவராது,
மாட்டுக்கு போதும். அது சனியை பிடிச்சிருந்தோம் மாட்டை விட்டுட்டு.
நெடுக்க போகுது மாடு. ஏ இரா இரா, ஆ போலாம் போ. அது என்னமோ தள்ளி விடுது இந்த பக்கம். சக்ஸஸ்ஃபுல்லாக லோடு ஏற்றி தார்பாய் கட்டியாச்சுங்க. அவ்வளோதான், இங்கேருந்து புறப்பட போகிறோம் குஜராத் டு தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் எந்த இடம்னு சொல்லிட்டு அப்படியே நான் போக போக அப்படியே ட்ராவலில் சொல்கிறேன். சரி நண்பர்களே, புறப்படுவோமா இங்கேருந்து? இந்த பயணம் இங்கே இனிமையாக அப்படியே தொடங்குது. வாங்க புறப்படுவோம்.